நலங்களையும் வளங்களையும் அள்ளித்தரும் அக்ஷய திருதி அன்னைக்கு நம்ம வீட்டில் இருக்க வேண்டிய குபேர பானை, லக்ஷ்மி பானை, பச்சை கலர், சிவப்பு கலர், உங்களுக்கு எது வேணும்னாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். ரெண்டு பானையிலையும் ஒரே விஷயம்தான் இருக்கும், ஆனால் கலர் மட்டும் மாறுபடும். பானைக்குள்ள லக்ஷ்மி திருப்பாதம், குபேர மூட்டையாக நம்ம காம்போ ரெடி பண்ணியிருக்கோம். மூட்டைக்குள்ளே என்னெல்லாம் இருக்குது? நம் சந்ததிகளுக்கே உணவு பஞ்சம் வராமல் இருக்கிறதுக்காக பதினோரு வெள்ளி நெல்மணிகள், குன்றின் மணிகள், கோமதி சக்கரம், சோழிகள், வலம்புரி சங்கு, நவரத்தினங்கள், ஐம்பொன், குபேர காயின்ஸ் ஏழு. முக்கியமாக ஆயிரம் வருடங்கள் ஆனாலும் உயிர் துடிப்போட இருக்கும் சஞ்சீவி புல் பாக்கெட் ஒன்று. ஒரு துளி ஜலம் பட்ட உடனே ஒரு சஞ்சீவி புல் எப்படி அதோட உயிர் துடிப்பை வெளிக்காமிக்குதுன்னு பாருங்க. குபேர பானை பணப்பெட்டியில் பூஜையில் உடம்பு சரியில்லாதவங்க தாயத்தா அணிவது நல்ல பலன் கொடுக்கும். இந்த பானை காம்போ வேணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற ரெண்டு நம்பரில் ஒரு நம்பருக்கு பானைன்னு மெசேஜ் அனுப்புனீங்கன்னா இதோட டீட்டெயில்ஸ் உங்களுக்கு நாங்கள் கொடுக்குறோம். பானைகளின் அஸ்திவாரத்தில், அதாவது அடியில் ஸ்ரீ லக்ஷ்மி குபேர தன ஆதர்ஷன எந்திரம்ங்கிற ஸ்பெஷலான காப்பர் எந்திரத்தில் வடக்கு நோக்கி அக்ஷய திருதி அன்னைக்கு வீட்லேயோ வியாபாரம் செய்கிற இடத்துலையோ பிரதிஷ்டை பண்ணுறது நல்ல பலன் கொடுக்கும். நற்பவி, வாழ்க வளமுடன்.